ஒரு கோடு போட வச்சு அதை வச்சு கிஷோரோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன். கிஷோரோட டீச்சர் யாராவது இருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க, கிஷோரால இவ்வளவுதான் முடியுமா, இல்ல இதை விட ஹைட்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? அங்க சார் இப்படி கையை தூக்கினார் பாத்தியா? சார் உன் மேல வச்ச நம்பிக்கையை காப்பாத்து. சார், இவனோட பிரின்சிபல் யார் சார்? நீங்க சொல்லுங்க சார், கிஷோரால இவ்வளவுதான் கோடு போட முடியுமா, இல்ல இதை விட முடியுமா? பிரின்சிபல் சார் என்ன பண்றாரு, இந்த மூடியவே பார்த்துட்டு சொல்றாரு, மூளையை உபயோகப்படுத்தினா முடியும். கிஷோர், மூளைக்கும் மூடிக்கும் என்னடா சம்பந்தம்? இப்ப போடு, இது 50ன்னு வச்சுக்கலாம், இது 70, இது 80, இது 90, இது 100. இனிமே வாழ்நாள்ல நீ கோடு போடும்போது உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரணும். எதுக்கு கோடு போட்டாலும் என்ன, I can. நான் என்ன சொன்னேன், உன்னால எவ்வளவு ஹைட்டுக்கு முடியுமோ போடுன்னு சொன்னேன். அப்ப இங்க போட்டாரு. என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ண பர்ஃபார்மன்ஸ் என்னாச்சு? டீச்சர்ஸ் என்ன சொன்னாங்க? உன்னால முடியும்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொன்னாங்க? உன்னால முடியும்னு சொன்னாங்க. பிரின்சிபல் சார் என்ன சொன்னாங்க? உன்னால முடியும்னு சொன்னாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்க குழந்தைங்க பின்னாடி யாருமே உன்னால முடியும் உன்னால முடியும்னு சொல்றதுக்கு என்னைக்குமே பின்னாடி வர முடியாது. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தணும். என்னால முடியும் என்னால முடியும்னு சிந்திக்க பழக்கப்படுத்தணும் நீங்க. அதுக்கு தான் பேரண்ட்ஸ்.